அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கோவில் அடி முதல் முடி வரை கருங்கற்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவில் கற்றாழி என்ற பெயராலும் அழைக்கப்படுதான். அது மட்டும் இல்லாமல் அனைத்திலும் பெருமையுடன் இருப்பதால் இதற்கு பெரிய கோவில் என்ற பெயரும் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த பெரிய கோவிலின் சிற்ப வேலைப்பாடுகளையும் ஓவிய வேலைப்பாடுகளையும் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் தஞ்சை பெரிய கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழகத்தில் உள்ள ஆயிரக்கணக்கான கோபுரங்களில் எல்லாம் ஆதியாய், அதாவது முதன்மையாய் விளங்கக்கூடியது தஞ்சை பெரிய கோபுரம்னு சொல்லலாங்க. இந்த கோபுரத்தோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்தியான நேரத்தில் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கோபுரத்தின் நிழலானது கீழே விழுவதில்லைன்னு சொல்லப்படுதுங்க. பெரிய கோவில் பார்த்தீங்கன்னா தஞ்சை நகரின் தென்மேற்கில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கோவிலுக்கு 3 வாசல்கள் இருக்கிறதாம். ராஜராஜன் திருவாயில், கேரளந்தகன் திருவாயில், திருவணுக்கன் திருவாயில் என்பவையே அந்த வாயில்களின் பெயர்களினும் சொல்லப்படுதுங்க. இந்த வாயில்களுக்கு மேலே 90 அடி உயரம் உள்ள கோபுரங்கள் அமைந்திருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக அகலமும் குறைந்த உயரமும் உடையதுன்னு சொல்லப்படுது. இந்த கோவில் அடிமுதல் முடிவரை கருங்கற்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவில் கற்றளி என்ற பெயரும் பெற்றிருக்குதான். அனைத்திலும் பெருமையுடன் நிற்பதால இதற்கு பெரிய கோவில் என்ற பெயரே நிலைத்து விட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த பெரிய கோவில் சிற்ப வேலைப்பாடுகளும் ஓவிய வேலைப்பாடுகளையும் இங்கு ஒன்று சேர காண முடியும்னு சொல்லலாங்க. இரண்டாவது வாசலின் உட்புற காட்சி பார்த்தீங்கன்னா, இந்த வாசலுக்கு கதவுகள் இருக்கிறதாம். வாயில கடந்து உள்ளே சென்று பார்த்தோம்னா பட்ட வெட்ட வெளிக்காட்சியாக இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெளியின் அகலம் 220 அடி, நீளம் 500 அடியும் கொண்டதுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த வெளியில சுற்றி வந்தால் யாகசாலை, பாகசாலை, சமைக்கும் சாலை, பண்டசாலை ஆகியவற்றை பார்க்கலாங்க. இந்த கோவிலில் லிங்க வடிவத்தில் 9 கோள்கள் அமைந்திருக்கின்றனவா. 108 லிங்கங்கள், 8 திக்கு பாலகர் உருவங்கள் காணப்படுகின்றன. அதே போல சுவரில் 64 திருவிளையாடல் சிற்பங்கள் சிறப்புடன் விளங்குகின்றன என்றும் சொல்லலாங்க. இந்த கோவிலின் பெருவெளியில் நந்தி மண்டபம் அமைந்திருக்கு. இந்த மண்டபம் உயரமான மேடை மேல் அமைந்திருக்குன்னு சொல்லப்படுதுங்க. மண்டபத்தில் பிரம்மாண்டமான நந்தியின் உருவம் பொருத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லலாங்க. இந்த உருவத்திற்கு உரிய கல்லை பச்சை மலையிலிருந்து கொண்டு வரப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நந்தி சிலை பார்த்தீங்கன்னா பெருவுடையாரின் எதிரில அமைஞ்சிருக்குதான். ஒரே கல்லால் செதுக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுதுங்க. கூடிய நந்தியின் உயரம் பார்த்தீங்கன்னா 12 அடின்னு சொல்லலாங்க. நீளம் 19.5 அடி ஆகும். அகலம் 8.5 அடின்னு சொல்லப்படுதுங்க.
அழகான நந்தியின் வடிவத்தை செதுக்கிய சிற்பியின் திறன் பாராட்டுக்குரியதாகவும் சொல்லலாங்க. இதற்கு பக்கத்தில் போனோம்னா பயமுறுத்துற மாதிரி தோற்றம் அளிக்குதுன்னு சொல்லலாங்க. நந்திக்கு அருகே வேண்டிய உறுப்புகளை அளவு அறிந்து அமைதியோடு வளவளப்பாக செதுக்கி வைத்திருக்கிறார் சிற்பின்னு சொல்லப்படுது. பெரிய கோவில் என அனைவராலும் அழைக்கக்கூடிய தஞ்சையில் அமைந்துள்ள பிரகதீஸ்வரர் ஆலயம் உலக பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாங்க. இந்த பிரகதீஸ்வரர் கோவில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ராஜராஜேஸ்வரர் கோவில் என்று அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இப்போது தான் இந்த கோவில் பிரகதீஸ்வரர் கோவில் என்றும் அழைக்கப்படுதான். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மராட்டியர்களால் வழங்கப்பட்டதுன்னு சொல்லப்படுதுங்க. இவர்கள் இந்த கோயிலை மகா சிவன் கோவில் என்று அழைச்சிருக்கிறாங்க. இந்த கோவில் சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்தியான நேரத்தில் இந்த கோவிலில் உள்ள கோபுரத்தின் நிழலானது கீழே விழுவதில்லை என்பது சிறப்பம்சமாக சொல்லப்படுதுங்க. அதே போல் கோபுரத்தின் மேற்கூரையில் உள்ள வைக்கப்பட்டுள்ள கலச வடிவிலான மேற்கூரைகள் சுமார் 80 டன் எடை கொண்ட ஒற்றைக்கல்லால் செய்யப்பட்டது என்பது மிகப்பெரிய அதிசயமாகவும் இன்றளவு சொல்லப்படுதுங்க. அதை விட அதிசயமாக 80 டன் எடை கொண்ட கல்லை எப்படி மேலே கொண்டுட்டு போயிருப்பாங்க என்பது இன்னுமே வியப்புக்குரிய ஒரு விஷயமா தாங்க இருந்து வருது. கோவிலில் பார்த்தீங்கன்னா கர்ப்பகிரகத்தில் உள்ள சிவலிங்கமானது அதிகப்படியான மின்காந்த ஆற்றலை வெளிப்படுத்துவதாகவும் அந்த ஆற்றலானது இந்த ஒற்றை கல்லிலான மேற்கூரையில் பட்டு எதிரொலிக்கப்பட்டு ஒருமுகப்படுத்தப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நேர்மறையான எண்ணங்களாலான இந்த ஆற்றலானது இங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அமைதியும் சாந்தியும் கொடுப்பது மட்டும் இல்லாமல் அவர்களை உடலளவிலும் மனதளவிலும் ஏற்படுத்துவதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு எதிரில் உள்ள பெரிய நந்தி சிலை ஒரே கல்லால் செதுக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. அதோடு ராஜராஜ சோழன் வைத்த நந்தி சிலை மாற்றப்பட்ட பிறகு மராட்டியர்களால் வைக்கப்பட்ட நந்தி சிலை தான் இப்போது இருக்கிறதுன்னு சொல்லப்படுது. ராஜராஜ சோழன் வைத்த நந்தி சிலை நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போனதுனால அதில் அதிர்ச்சியும் பிரமிப்பும் அடைந்து போன மராட்டியர்கள் அந்த நந்தி சிலையை எடுத்துவிட்டு புதிய சிலை வைத்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இன்றைக்கும் அந்த பழைய நந்தி சிலை கோவில் பிரகாரத்தில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லலாங்க. மாமன்னர் ராஜராஜ சோழன் இலங்கைக்கு போயிட்டு வந்த பிறகுதான் இந்த கோவிலை கட்டினாருன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் இலங்கையில் இந்து மன்னர்கள் வேதத்தை தழுவிய இந்து கோவில்களால் கவரப்பட்டதுனாலேயே அந்த வடிவமைப்பில் இந்த பெரிய கோவிலை கட்டியதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலில் பொறித்து வைக்கப்பட்டுள்ள கல்வெட்டின் மூலமாக இந்த கோவிலை குஞ்சர மல்லன் ராஜராஜ பெருந்தச்சன் என்னும் கட்டட கலைஞர் கட்டினாருன்னு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுங்க. அவருடைய நேர்த்தியான படைப்புகளின் மூலமே அவரது பெயரில் இன்றளவும் நிலைத்து நிற்கிறதுன்னு சொல்லலாங்க. மேலும் இவரது வாஸ்து சாஸ்திரம் என்னும் கலை இன்றும் போற்றப்படுகிறதுன்னு சொல்லலாங்க. இந்த பெரிய கோவிலானது பல சுரங்க பாதைகளை கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. பல்வேறு இடங்களை இணைக்கக்கூடிய இந்த பாதைகளில் பெரும்பாலானவை மூடப்பட்டு விட்டதாகவும் சொல்லலாங்க.
இந்த பாதையில் அந்த காலத்தில் வாழ்ந்த முனிவர்கள், ராஜாக்கள், ராணிகள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு ரகசியமாக செல்ல பயன்படுத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது. முக்கியமான விழாக்களான தீபாவளி, மகா சிவராத்திரி, மகர சங்கராந்தி போன்ற பண்டிகை காலங்களில் இந்த பாதைகளை பெருமளவு பயன்படுத்தியதாகவும் சொல்லலாங்க. அதே போல் இந்த கோவிலின் கட்டுமான பணிக்காக 1,30,000 டன் கிரைனைட் கற்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் மலை கூட இல்லாத நிலையில், நவீன போக்குவரத்து வசதிகள் கூட இல்லாத நிலையில் சுமார் 50 மைல்கள் தொலைவிலிருந்து கோவில்களுக்கு கற்கள் கொண்டு வரப்பட்டது ஆச்சரியத்துக்குரிய விஷயம்னு சொல்லலாங்க. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் பார்த்தீங்கன்னா சிற்பக்கலைக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்குது. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளத்தில் ஒரு பகுதியாகவும் காணப்படுதுங்க. இந்த கோவிலிற்கு வெளிநாட்டிலிருந்து சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருகை தராங்கன்னு சொல்லலாங்க. ராஜராஜ சோழன் வெறும் மன்னனாக இருந்து இந்த கோவிலை கட்டியிருந்தால் கோவிலை கட்டியதாக அவரின் பெயரை மட்டுமே வைத்திருக்கலாங்க. ஆனால் கோவிலில் உள்ள கல்வெட்டில் கோவிலை கட்ட யாரெல்லாம் பணியாற்றினார்களோ, கட்டிடக்கலை நிபுணர்களிலிருந்து அவர்களுடைய துணிகளை சலவை செய்தவர்கள், முடி திருத்தியவர்கள் என கோவில் பணி செய்த உதவியவர்கள் என அனைவரது பெயர்களும் கல்வெட்டில் பதிய வைத்திருப்பது ராஜராஜ சோழனின் பெருந்தன்மையும் மக்கள் மீது அவர் வைத்திருந்த அன்பும் ராஜராஜ சோழன் மீது மக்கள் கொண்டிருந்த அன்பும் வெளிப்படுதுன்னு சொல்லலாங்க. பிரகதீஸ்வரர் கோவிலின் கட்டிடக்கலையானது மிகவும் சிக்கலான வடிவமைப்பு மற்றும் பிரமிக்க வைக்கும் சிலைகள், கோபுரங்கள், விமான கோபுரங்கள், நந்தி மண்டபம் போன்றவை சிற்பக்கலைகளுக்கு மிகவும் புகழ் பெற்றதுன்னு சொல்லலாங்க. கோவிலின் விமான கோபுரம் 216 அடி உயரம் கொண்டதாகுங்க. பிரகதீஸ்வரர் கோவிலின் கோபுர விமானம் உலகில் மிகவும் உயரமான கோபுரங்களில் ஒன்றாகவும் காணப்படுது. இது திராவிட கட்டிடக்கலை பாணிக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாகவும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. உலக புகழ்பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க பிரகதீஸ்வரர் கோவிலை பார்ப்பதற்கு பக்தர்கள் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் வருகை தராங்க. பிரகதீஸ்வரர் கோவிலில் காலை 6 மணி முதல் மதியம் 12:30 வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் நடை திறந்திருக்குன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலில் சிவனுக்கு உகந்த நாளான மகா சிவராத்திரி நாளில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். காலை 8:30 மணிக்கு நந்தி சிலைக்கு பூஜை, கருவறையில் உள்ள சிவனுக்கு பாலபிஷேகமும், பிற்பகல் 12 மணிக்கு சிவபெருமானுக்கு உரிய உச்சி பூஜைகளும் இந்த ஆலயத்தில் நடைபெறுகின்றன என்றும் சொல்லலாங்க.
ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் அட்சய பூஜை நடைபெறும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அரிசி வகையில் நெய்வேத்தியம் செஞ்சு இங்கு பூஜைகள் நடைபெறுவது சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க. பிரகதீஸ்வரர் கோவிலா ஆருத்ரா தரிசனம் மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படுதுங்க. பிரகதீஸ்வரர் கோவிலில் உள்ள நந்தி மண்டபமானது சுமார் 16 அடி உயரமும் 20 அடி நீளமும் கொண்ட மிக பிரம்மாண்ட சிலைகளில் ஒன்றாகவும் காணப்படுதுங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.